இது கொடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்துட்டோம். இப்போ இடம் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நைட்டுக்கு தான் இங்கே வந்து பூஜை. ஹாய், இடம் பிடிச்சிட்டோம். இடம் பிடிச்சிட்டு எல்லாம் உக்காந்துட்டோம். டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் போட்டு அப்புறமா வீடியோ எல்லாம் பண்ணலாம். நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறோம்.
பூஜா ஏ பூஜா அந்த படத்துக்கு போறாங்களா?
நாளைக்கு மதியம் தான் கிளம்புவோம்.
போங்க போய்.
கிருஷ்ணகிரி டேமுக்கு போயிட்டு அப்புறம் வரோம். ஹாய், நேற்று வந்தோம் கோயிலுக்கு. நேற்று ஃபுல்லாக இங்கே இருந்தோம். நைட்டு இங்கே ஃபுல் ஃபுல்லாக இருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போது எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் மட்டும் ஜாலியாக வீடியோ எடுத்துக்கிறோம். நாங்களாம் கோயிலுக்கு போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் பேசுகிறத பார்த்துட்டு ஒருத்தருக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க.
ஏன் அவங்க அப்படி பாத்துக்கிறாங்க பாரு. பல்லுதான் ஒண்ணு கட்டம். நான் போறேன்.
எல்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லா திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்.
பாரு வாய் வாயிலையும் என்ன அப்படி பாரு வாய்.
ஆமாம், கொஞ்சம் யூடியூப்ல போடுறேம்மா. அப்படி எடுத்து
ஐயோ,
இப்ப நீங்க போடுங்கல்ல. அங்கே அவங்க அவங்க
இல்ல, முதல்ல வந்து அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ கொடுக்குறாங்க.
அங்க போற
போஸ் கொடுக்குறாங்க. விஷ்ணு ஹாய் சொல்லு.
அப்படின்னா கிட்ட நின்று வீடியோ எடுத்தேன்னா கூட ஒரு லைக் என்ன போடுவாங்க.
ஹாய் சொல்லுமா.
ஆ
கல்ல போலியா?
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் ஜாலியாக உக்காந்துட்டோம். எல்லாம் ஜாலியாக போயிட்டு எல்லாம் வாங்கின்னு வந்துட்டோம். யார் யார் என்னென்ன வாங்குனீங்க?
எட்டாயிரம் ரூபாய் ஆகுது.
நான் வந்து ஐஸ்கிரீம்
ஐஸ்கிரீம் வாங்கினேன்.
ஐஸ்கிரீம் வாங்கினா இவன். நீ என்னடி வாங்கினா?
இது வந்து வேர் ஸ்ட்ராங்காக இருக்குதான்.
ஐஸ்கிரீம்.
பல்லு மட்டும் எங்க சித்திக்கு செவுத்துல இப்படி முட்டிச்சு பாரு, உடஞ்சிச்சு.
எல்லாமே ஐஸ்கிரீம் தான் வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன்.
அது அப்படியே கரை கரைப்பட்ட மாதிரி கருப்பாயிடுச்சு.
சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மாதிரி போட்டு விடுறாங்கம்மா.
பாய்.
கப்பு மாதிரி அப்படி போட்டு பைத்தியம்.
அம்மா, க்ளீன் பண்றதுக்கு நாலாயிரமா,
நீ சொல்லுடா.
பாய்.
பாய்.
கப்புக்கு நாலாயிரம்.